Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்பு இனிப்பு சேமியா ரெசிபி தான். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இது ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய ரெசிபி. அதுக்கு வந்து நம்ம கம்பு சேமியாவில் வந்து கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி அதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சிட்டு நம்ம வந்து தேங்காய் எடுத்து திருவி வச்சுக்கலாம். தேங்காவை திருவி வச்சதுக்கப்புறமா நம்ம தேங்காய் உடைச்சோன்னா அந்த தேங்காவோட மூடி எடுத்து அதுக்கு கீழே கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவல் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ஊற வச்ச சேமியாவை எடுத்து உள்ளே அப்படியே தம் பண்ணி நம்ம ஒரு ப்ரெஸ் பண்ணி எடுத்து தட்டி எடுத்தோம்னா அதோட ஷேப் வந்துடும். அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சுடு தண்ணி ஊற்றி நம்ம இட்லி சட்டியில் நம்ம வந்து மூழ்கி வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு அதுக்கு மேலே வந்துட்டு நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்ச அந்த சேமியா ரெசிபி எல்லாத்தையுமே உள்ளே வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 10 to 15 minutes பார்த்திங்கன்னா இது பாயில் பண்ணி எடுத்தால் ரொம்ப சூப்பர் டேஸ்டியான ஹெல்த்தியான கம்பு சேமியா இனிப்பு ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது குழந்தைக்கு கொடுக்குறப்ப நீங்கள் வந்து இதில் தேங்காய் பால் வந்து நாட்டு சக்கரை போட்டு எடுத்து நீங்கள் ஊற்றி கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.